Friends, welcome to our channel. Dhoni இருக்கும் வரை சென்னை ஆதிக்கம் தான், லக்னோ பயிற்சியாளர் ஜாகிர் கான் பேச்சு. ஐபிஎல் போட்டிகளில் தொடங்கிவிட்டது என்றாலே கிரிக்கெட் ரசிகர்களை கையில் பிடிக்க முடியாது என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு தங்களுக்கு பிடித்த அணிகளுக்கு ஆதரவு தெரிவித்து சந்தோஷமாக போட்டியை கண்டுகளிப்பார்கள். அதிலும் சென்னை அணிக்கு இருக்கும் ரசிகர்கள் பட்டாளத்தை பற்றி சொல்லவே வேண்டாம். சென்னை அணி ரசிகர்கள் என்பது தாண்டி தோனி ரசிகர்கள் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு தோனியின் பேட்டிங் பார்ப்பதற்காக மட்டுமே பல கூட்டங்கள் வரும். அவர் பேட்டிங் செய்ய வந்தாலே ரசிகர்கள் அவர்களுக்கு கொடுக்கும் ஆதரவை பார்த்து எதிரணி வீரர்கள் கூட சற்று ஷாக்காகி விடுவார்கள். அப்படித்தான் இந்திய அணியின் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் எல்எஸ்ஜி பயிற்சியாளருமான ஜாகிர் கான் சமீபத்திய பேட்டியொன்றில் கலந்து கொண்ட போது சென்னை அணி ரசிகர்கள் குறித்தும் தோனி குறித்தும் பேசியிருந்தார். இது குறித்து பேசிய அவர், தோனி ஐபிஎல் போட்டிகளில் விளையாடி கொண்டிருக்கும் வரை அனைத்து மைதானங்களிலும் மஞ்சள் நிறம் ஆதிக்கம் தான் இருக்கும். அவர் விளையாடும் போட்டிகள் மற்ற இடங்களில் நடைபெற்றால் கூட அங்கு மஞ்சள் நிற ஆதிக்கம் தான் இருக்கும் என்பதை நான் உறுதியாக சொல்வேன். நான் இதனை சொல்லவில்லை என்றாலும் கூட ரசிகர்களே அதைத்தான் விரும்புவார்கள் என்று கூறியுள்ளார். அந்த அளவுக்கு தோனியை மக்களுக்கு பிடித்திருக்கிறது. எனவே அவர் விளையாடும் வரை நிச்சயமாக அந்த மாசான ரசிகர்கள் கூட்டம் எப்போதும் அவருக்காக இருக்கும். தொடர்ந்து பேசிய அவர், எங்களுடைய அணி சிறப்பாக பயிற்சி எடுத்து வருகிறது. அப்படி விளையாடுவோம், இப்படி விளையாடுவோம் என நான் பேச விரும்பவில்லை. ஏனென்றால் கிரிக்கெட்டில் எப்படியான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். எனவே இந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தால் எப்படி எப்படி விளையாடலாம் என்பது பற்றி நாங்கள் திட்டமிட்டு வைத்திருக்கிறோம். போட்டிகளில் எப்படி விளையாடி எப்படி வெற்றி பெற முடியும் என்பதை பற்றி திட்டமிட்டிருக்கிறோம் என்று ஜாகிர் கான் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.